ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் சந்திக்கப் போகின்றது பிராணநாதர் உடனாகிய மங்களாம்பிகை உடனாகிய பிராணநாதர் திருக்கோவில். அதாவது மாங்கல்ய பாக்கியத்தை கொடுத்து தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுத்து நம்மளுடைய பாவசாபங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிக சிறப்பு பெற்ற ஒரு திருக்கோவில் திருமங்கலக்குடி. அந்த திருக்கோவிலினுடைய சிவாச்சாரியார் அவர்கள் திருக்கோவில் சிறப்புகள் பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். வாருங்கள். எங்களுடைய ஆன்மீக சேனலுக்காக இந்த திருக்கோவிலின் சிறப்புகளை பற்றி எங்களுக்கு கூறுங்கள்.
நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. இந்த திருக்கோயில் திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோயிலாகும். பஞ்சமங்கல க்ஷேத்திரம் அப்படின்னு பேர். இந்த ஊருக்கே மங்களக்குடி அப்படின்னு பேர். இந்த சுவாமி பேர் பிராணனை கொடுத்த பிராணநாதர்னு பேர். நீண்ட ஆயுள் கொடுக்கக்கூடியவர் சுவாமி. அம்பாள் வந்து திருமண தடை மாங்கல்ய தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி திருமண பிராப்தம் தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்குற ஸ்தலம் அம்பாள் சன்னதி. காலமா முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவரால் நவக்கிரகங்களுக்கு சாபம் ஏற்பட்டு இந்த சுவாமியை வழிபட்டு தான் அவளுக்கு அந்த சாபம் நிவர்த்தியாச்சு. இந்த சுவாமியை வழிபடுறதுக்காக வந்து தங்கி தபஸ் பண்ணவங்க தான் சூரியனார் கோவில் நவக்கிரகங்கள்லாம். அதனால தான் இந்த கோவிலில் நவக்கிரகம் கிடையாது. இங்கே இருக்க வேண்டிய நவக்கிரகம் தான் சூரியனார் கோவில்னு தனியாக இருக்கிறதுனால தான் முதல்ல இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூரியனார் கோவில் போய் நவக்கிரகங்களை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது வரலாறு. இந்த கோவில் வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில். குலோத்துங்க ராஜா காலத்தில் அனலவாணர் அப்படிங்கிற மந்திரியால் கட்டினது. அந்த மந்திரி மக்களோட வரிப்பணத்தெல்லாம் வசூல் பண்ணி ராஜாவோட அனுமதி இல்லாமல் இந்த கோவிலை கட்டினார். அப்படி அனுமதி இல்லாமல் கட்டினதுனால சிரச்சேதம் பண்ண சொல்கிறார் ராஜா. அப்போது அவரோட மனைவி அம்பாள்கிட்ட வந்து எனக்கு தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்கணும் அப்படின்னு அம்பாளை வேண்டி கேட்குறா. அப்போது அம்பாள் வந்து அவள் முன் தோன்றி உன் கணவருக்கு உயிரை கொடுத்து உனக்கு தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்குறேன் அப்படின்னு அனுகிரகம் பண்ணுறா. இவரை சிரச்சேதம் பண்ணும்போது உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு ராஜா கேட்குறார். அப்போது என்னை சிரச்சேதம் பண்ணி இந்த திருமங்கலக்குடியிலேயே என்னை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு மந்திரி கேட்டுக்கிறார். சரின்னு சிரச்சேதம் பண்ணி இங்கே அடக்கம் பண்ண எடுத்துகிட்டு வர்றப்போ இந்த எல்லைக்கு வரும்போது உயிரை கொடுத்துட்றார் சுவாமி. உயிரை கொடுத்ததுனால தான் சுவாமிக்கு பிராணனை கொடுத்த பிராணநாதர்னு பேர். அவர் மனைவிக்கு மாங்கல்யம் கொடுத்ததுனால மாங்கல்யம் கொடுத்த மங்களாம்பிகைன்னு அம்பாளுக்கு பேர். அது மாதிரி இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணாலே நவக்கிரக தோஷங்கள் சாபங்கள் சரீரத்தில் வரக்கூடிய பிணிகள்லாம் நிவர்த்தியாகி நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடியவர் சுவாமி. அம்பாள் வந்து திருமண தடை மாங்கல்ய தோஷம் கடத்திர தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி திருமண பிராப்தம் தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்குற சன்னதி அம்பாள் சன்னதி. சுவாமி வந்து சுயம்புலிங்கம், அப்பர் சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே அம்பாள் வந்து இங்கே மாங்கல்யம் கொடுத்ததுனால இங்கே அம்பாளை தேடி தரிசனம் பண்ணுறவாளுக்கெல்லாம் அம்பாள் வந்து அந்த தீர்க்க சுமங்கலி வரம் கொடுக்குறதா அம்பாள் கையிலே இந்த தாலி கயிறு இருக்கும். திருமணம் ஆனவங்கெல்லாம் அம்பாள்கிட்டேருந்து அந்த கயிறை வாங்கி அணிந்து கொள்வது ரொம்ப விசேஷம். இங்கே வந்து அந்த மருமாங்கல்யம்னு இந்த மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள்லாம் இந்த மாங்கல்யத்தை அம்பாளுக்கு செலுத்திட்டு அம்பாள்கிட்டேருந்து மாங்கல்யத்தை வாங்கி இந்த சன்னதியில் கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஊரில் மரகதலிங்கம் இருக்குது. இந்த சுவாமி ஆலயத்தில் உச்சி காலத்தில் எப்போதும் 12 மணிக்கு அந்த மரகதலிங்கம் பச்சைக்கல் ஆன அந்த மரகதலிங்கம் அபிஷேகம் நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பு. இங்கே எல்லா மங்களங்களும் உண்டாகும். இங்கே வந்து சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணாலே எல்லா மங்களங்களும் உண்டாகும். எல்லா மங்களத்தையும் கொடுக்கறதுனால இந்த ஊருக்கே மங்களக்குடி அப்படின்னு பேர். எல்லோரும் வந்து சுவாமி அம்பாளை தரிசனம் செய்து எல்லா மங்களங்களையும் பெற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுடைய சேனலுக்காக சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்ததற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.